150 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா மாதம் கதைக்காக ஒரு 5 லட்ச ரூபா அவரால் செலவு பண்ண முடியாது. ஒரு 5 பேர் ஆளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் தரேன், மாத சம்பளம். 5 பேர் உட்காருங்க, உங்களுக்கு கதை கேட்குறது தான் வேலை. ஒரு நாளைக்கு 2 கதை கேளுங்க, மாதம் 60 கதையாச்சு. இந்த 60 கதையில் ஒரு கதை தேராத, அந்த ஒரு கதையை என்கிட்ட சொல்ல சொல்லுங்கள், கேட்டு நான் பண்ணுறதா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றேன்னு ஒவ்வொரு நடிகரும் முடிவு எடுத்தாங்கன்னா, எடுத்ததையே எடுத்து சொன்னதையே சொல்லி போர் அடித்து மக்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி அப்படி தான் இன்றைக்கி படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு இங்கே இல்லாத கதையா, எதுக்கு அந்த ஒரு பிரேக் டவுனுங்கிற படத்தை போய் நீங்கள் வாங்கணும் பணம் கொடுத்து? ஸோ அது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்குது. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு படம் சரியில்லைன்னா அன்றைக்கே அதை குழி தோண்டி போச்சிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் இப்படி இருக்கிறது சரியில்லைன்னு அவர் நினச்சி கதை கேட்க ஆரம்பிக்கிறார். அந்த கதை அவருக்கு பிடிக்காத பட்சத்தில் அவரே ஒரு டிவிடியை கொடுத்து இதை பாருங்கள், இது நல்லா இருந்தால் இதை எடுக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு வர்றாரு. அந்த மாதிரி தான் அவர் கொடுத்த கதையை கூட பிரேக் டவுன் இருக்கலாம் யாருக்கு. இப்போதைக்கு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில வந்துட்டார் அவர். ஆக்சுவலாக ராஜ்கமல்லேருந்து அவர் வெளியில் வர்றதுக்கு சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, நான் ஆத்மன் அப்படின்னு சொல்லி நானே ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வைக்க போகிறேன், அதுலேயே நான் அந்த படத்தை பண்ணிக்கிறேன், அதனால் எனக்கு என்ஓசி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்துட்டார். தேசிங் பெரியசாமியோடு வந்துட்டார். வந்தாலும் இந்த படம் முழுக்க கமலுக்கும் சிம்புவுக்கும் ஒரு ஈக்குவலான போர்ஷனே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அந்த படத்தில் துல்கர் சல்மான், ஜெயம் ரவி எல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்பு உள்ளே வந்த பிறகு மணிரத்னமே கதையை மாற்றிட்டார். இல்லை, சிம்புவை பற்றி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இங்கே தகவல் மட்டும் வரும், அது படமாகுமான்னா நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களா வந்து நிறைய இவரோட நடிக்க போகிறாரு, அவரோட நடிக்க போகிறாருன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமான்னா போகாது. அதுக்கும் சிம்புவே முட்டுக்கட்டையாக இருப்பார்.
இப்போ vidamuyarchi திரைப்படம் ஒரு ஆங்கில திரைப்படத்துடைய காப்பி அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைதானா சார்?
ஆமாம், அது பிரேக் டவுனுங்கிற ஒரு படத்தினுடைய காப்பி கிடையாது, ரைட் ராயலாக அவங்க இது வாங்கியிருக்காங்க, பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுறாங்க.
இன்ஸ்பிரேஷன்.
பட் அப்படியே காட்சிக்கு காட்சி அடிக்கிறாங்களான்னா இல்லை, அதை வந்து ஒரு ஒரு இதாக வச்சுக்கிட்டு இவங்க நிறைய காட்சிகளை அது உள்ளே போட்டு வேறு மாதிரி தான் அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க.
இப்போ vidamuyarchi தீபாவளிக்கு வருமா இல்லை தள்ளி போகுமா சார்?
இல்லை, இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா நிச்சயமாக வராதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா மகிழ் திருமேனி வந்து நடுவில் இடைவேளை வரைக்கும் எடுத்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னொரு புறம் ரொம்ப ரொம்ப சுலோவாக அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வருது. இன்னும் படப்பிடிப்பு நாட்கள்லாம் இருக்குது. ஏன்னா அஜர்பைஜான் ஷெடியூலை முடிச்சுட்டு இவங்க ஹைதராபாத் வந்து மறுபடியும் ஷூட்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு அது மேக்ஸிமம் தீபாவளிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
Okay sir. இப்போ இந்த ஒரு ரீமேக் கதையை பண்ணுறதுக்கு இவ்வளவு செலவு தேவையா, இல்லை தமிழ் சினிமாவில் கதைக்கு பஞ்சமாக இருக்கா என்ன சார்?
தமிழ் சினிமாவில் கதைக்கெல்லாம் பஞ்சம் கிடையாதுங்க. இவங்க நல்ல கதைகளை தேடி போகிறதில்ல. ஏன்னா இந்த குடம்பாக்கத்தில் நிறைய பேர் கையில் கதைகளோடு தெரிஞ்சிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான உதவி இயக்குநர்கள்ட்ட ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்குது. நீங்கள் அதுக்காக மெனக்கடல் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு நல்ல கதையை அவங்கள்ட்டேருந்து நீங்கள் வாங்கியே பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பெரிய நடிகர் 200 கோடி சம்பளம் வாங்குறாரு, 150 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா மாதம் கதைக்காக ஒரு 5 லட்ச ரூபா அவரால் செலவு பண்ண முடியாதா? ஒரு 5 பேர் ஆளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் தரேன், மாத சம்பளம். 5 பேர் உட்காருங்க, உங்களுக்கு கதை கேட்குறது தான் வேலை. ஒரு நாளைக்கு 2 கதை கேளுங்க, மாதம் 60 கதையாச்சு. இந்த 60 கதையில் ஒரு கதை தேராதா? அந்த ஒரு கதையை என்கிட்ட சொல்ல சொல்லுங்கள், கேட்டு நான் பண்ணுறதா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றேன்னு ஒவ்வொரு நடிகரும் முடிவு எடுத்தாங்கன்னா நல்ல கதைகளில் அவங்க நடிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதுக்கெல்லாம் மனமும் கிடையாது, நேரமும் கிடையாது. இப்போ 5 லட்ச ரூபாயை நம்ம செலவு பண்ணுறதான்னு யோசிக்கிற பல பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அதனால் எடுத்ததையே எடுத்து சொன்னதையே சொல்லி போர் அடித்து மக்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி அப்படி தான் இன்றைக்கி படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு இங்கே இல்லாத கதையாக எதுக்கு அந்த ஒரு பிரேக் டவுனுங்கிற படத்தை போய் நீங்கள் வாங்கணும் பணம் கொடுத்து? ஸோ அது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்குது.
இப்போ முன்னெல்லாம் அஜித் சார் கதை கேட்க மாட்டார். இப்போ ஆனால் அதில் ஒரு மாறுதல் ஏற்பட்டுறதா சொல்லியிருக்காங்களே சார், உண்மையா?
ஆமாம், முன்னெல்லாம் அவர் என்ன பண்ணுவாராம், வர்ற இயக்குநர்கள் மீதே ஒரு நம்பிக்கை வச்சுருது. சார் நீங்களே வந்து இவ்வளவு காலம் பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோடு தானே வருவீங்க, இப்போ நான் எதுக்கு கதை கேட்கணும், நீங்களே வந்து அந்த கதையை எடுங்க அப்படின்னு ஒரு சொன்ன காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி இந்த போட்டி யுகமாக மாறி போச்சு. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு படம் சரியில்லைன்னா அன்றைக்கே அதை குழி தோண்டி போச்சிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் இப்படி இருக்கிறது சரியில்லைன்னு அவர் நினச்சி கதை கேட்க ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த கதை அவருக்கு பிடிக்காத பட்சத்தில் அவரே ஒரு டிவிடியை கொடுத்து இதை பாருங்கள், இது நல்லா இருந்தால் இதை எடுக்கலான்னு சொல்கிற அளவுக்கு வர்றாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவர் கொடுத்த கதையை கூட பிரேக் டவுன் இருக்கலாம், யார் கண்டது.
ஓகே சார், அது அஜித் சாருடைய முடிவு. அது படமாக மாறும்போது பார்ப்போம் சார். STR 48 என்னாச்சு சார்? அதை சிம்பு சாரே ப்ரொடியூஸ் பண்ணுறதா ஒரு செய்தி வந்திருக்கே, உண்மையா சார்?
இப்போதைக்கு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில வந்துட்டார் அவர். ஆக்சுவலாக ராஜ்கமல்லேருந்து அவர் வெளியில் வர்றதுக்கு சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, நான் ஆத்மன் அப்படின்னு சொல்லி நானே ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வைக்க போகிறேன், அதுலேயே நான் அந்த படத்தை பண்ணிக்கிறேன், அதனால் எனக்கு NOC கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்துட்டார். தேசிங் பெரியசாமியோடு வந்துட்டார். வந்தாலும் இந்த ஆத்மன் நிறுவனத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலம் அந்த படத்தை எடுப்பதற்கான முயற்சிகள் நடக்குதுன்னா இல்லை. இந்த செட்டப்பை அப்படியே இன்னொரு கம்பெனி கொண்டு போகிறதுக்கான ஒரு வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே ஒரு வேலை ஒர்க் அவுட் ஆகலைன்னா அவரே வந்து தயாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ சிம்பு அவர்கள் தக்லைஃப் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அது கமல் சார் படங்கிறத தாண்டி சிம்பு அவர்களுடைய படம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு படம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரம் அவருக்கு இருக்குது அந்த படத்தில்.
படம் முழுக்க கமலுக்கும் சிம்புவுக்கும் ஒரு ஈக்குவலான போர்ஷனே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அந்த படத்தில் துல்கர் சல்மான், ஜெயம் ரவி எல்லாம் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து சிம்பு உள்ளே வந்த பிறகு மணிரத்னமே கதையை மாற்றிட்டார். டோட்டலாக வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு நேரேஷனாக அதை கொண்டு போயிட்டார். ஸோ அதனால் படம் முழுக்க சிம்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
2018 அப்படிங்கிற ஒரு மலையாள வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனரோடு சிம்பு இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது. அந்த படத்தில் மோகன்லாலும் நடிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. என்ன சார் ஆச்சு அந்த படம்?
இல்லை, சிம்புவை பற்றி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இங்கே தகவல் மட்டும் வரும். அது படமாகுமான்னா நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களா வந்து நிறைய இவரோட நடிக்க போகிறாரு, அவரோட நடிக்க போகிறாருன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமான்னா போகாது. அதுக்கும் சிம்புவே முட்டுக்கட்டையாக இருப்பார். ஏன்னா அவர் கேட்குற சம்பளம் இது எல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் திகைப்பை ஏற்படுத்தி அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அப்படி தான் வந்து பல படங்கள் அவர் கையை விட்டு நழுவி போயிருக்கு. சுதா கோங்கரா படமெல்லாம் அப்படி தான் போச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் சொல்கிற எதையுமே நம்ம வந்து இப்போ ஏற்றுக்கொள்கிற நிலைமையில் இல்லை. ஏன்னா வெறும் அறிவிப்பாக தானே இருக்குது. அவரோட நடிக்கிறார், இவரோட இவர் டைரக்ஷன் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அது எதுவுமே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததில்லை. நானும் இந்த 2018 டைரக்டர் சொல்கிறீங்க இல்லையா, அப்படி தான் பார்க்குறேன். அதை ஒருவேளை முறையான அறிவிப்பு வந்துச்சுன்னா நம்மளும் சேர்ந்து கைத்தட்டலாம்.
10ஓடு 11வது செய்திங்கிற மாதிரி நீங்கள் கடந்து போக சொல்கிறீங்க சார்.
ஆமாம்,
இறுதியாக ஒரு கேள்வி. புறநானூறு திரைப்படம் கடைசியாக சிவகார்த்திகேயன்ட்ட போய் நின்றுருக்கு. அந்த வாய்ப்பு அவருக்கு எப்படி அமைஞ்சது? அது உண்மைதானா சார்?
உண்மைதான், 100% உண்மை. அந்த அக்ரிமெண்ட்டே சைன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சுதா கொங்கரா வந்து சூர்யாவோட அந்த படத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய அதை பற்றி தகவல்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் சூர்யா அந்த படத்துலேருந்து வெளியேறிட்டார், இனிமேல் அவங்க வந்து சூர்யாவும் சுதா கொங்கராவும் இணைய போவதில்லைங்கிற ஒரு தகவல் வந்தோடனே சிவகார்த்திகேயனே அவங்கள அப்ரோச் பண்ணுறாரு. மேடம், நான் வந்து அந்த கதையை கேட்குறேன் அப்படின்னு அவர் அப்ரோச் பண்ணி பேசி கதையை கேட்டு படம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோடனே முழு ஈடுபாட்டோடு அதுக்குள்ளே வந்துட்டார். அநேகமாக சிவகார்த்திகேயனுடைய 25வது படம் சுதா கொங்கரா படம் தான்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.